வெளியேறும்போது இரண்டு தரப்புல கை கலப்புனா இரண்டு தரப்புல நடக்கும். அந்த மாதிரி இரண்டு தரப்புல நடக்காம ஒரு தரப்புல மட்டுமே வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க. அதாவது ஐடி ஊழியரை வந்து இவங்க கூட போன 3 பேர் சேர்ந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அவர் கார் எடுத்துக்கிட்டு வெளியேறும் போதும் அவரை வெளியே ஏற விடாம தடுத்து இருக்கிறாங்க. அதாவது ஒரு 4 படம் நடிச்சிருக்காங்க. அந்த 4 படத்தில் 2 படம் ஓடிச்சு. அந்த 2 படத்தில் ஒரு படம் தான் கும்கி. அந்த கும்கி கூட பார்த்தீங்கன்னா யானைக்காக ஓடிச்சு, இவங்களுக்காக ஓடலை. ஏதாவது ஒரு குத்தாட்டத்துக்காக வந்துட்டு ஒரு 4 கோடி 5 கோடி சம்பளம் வாங்குற நடிகையும் கிடையாது. கொம்பனாக இருக்கட்டும், கொம்பனில் வந்து கார்த்தி நடிச்சாரு, கும்கியில் வந்து யானை நடிச்சுது. இவங்க ஒன்றும் நடிக்கல. அது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு அவங்க குடும்ப பாங்கான நடிகை, குடும்ப பாங்கான நடிகை, குடும்ப பாங்கான நடிகை, குடும்ப பாங்கான நடிகை இல்லை, குடிமை பாங்கான நடிகை. அதனால தான் போய் அங்கே போயிட்டு சரக்கு அடிக்கிற இடத்துல இவங்க என்ன வேலை? நடிகர் நடிகைகளுக்கு வந்து பிரபலமானவர்கள்ன்றதுனால எல்லா இடத்துலையும் வந்து மரியாதையை எதிர்பார்க்கக்கூடாது. பிரபலமே ப்ராப்ளம் தான். அம்மா, ஒரு ஊழியர் அவ்வளோதான், ஐடி ஊழியர் அவ்வளோதானே.
நார்மல் மேனா இருந்தாலும் ஓகே தான். இல்ல சார், இந்த கேஸ்ல அவரு சார், இந்த கேஸ்ல அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு.
அவர் ஒரு ஐடி ஊழியர் என்ன, ஐடி ஊழியர் சரக்கு ஐடி ஊழியர்னா அங்கே சாமி கும்பிடுவா போனா ஐடி ஊழியர் தண்ணி அடிக்க தானே போயிருக்கிறாங்க. போலீஸ்ல வந்து மடக்கி சர்ச் பண்ணி அது வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ராஜமாதா வந்து சரக்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ராஜகுரு கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வருது.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார், கும்கி படம் மூலமா தமிழ் சினிமால அறிமுகமானவங்க தான் lakshmi menon. இவங்க மேல இப்போ ஒரு வழக்கு பதிவாயிருக்கு. ஐடி ஊழியரை கடத்தி அவங்கள டார்ச்சர் பண்ணதாகவும் நடு ரோட்லயே விட்டுட்டு இவங்க இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க கார்ல இருந்து அப்படின்னு ஒரு வழக்கு பதிவாயிருக்கு. இது என்ன வழக்கு, அங்க என்ன நடந்துச்சு சார்?
இல்லை, பொதுவான ஒரு வழக்கு என்னன்னா, பார்ல வந்து அந்த மோதல் உருவாயிருக்கு. அதுக்கு பிறகு அவங்க வந்து அந்த மோதலை தொடர்ந்து வந்து வெளியேறும்போது இரண்டு தரப்புல கை கலப்புனா இரண்டு தரப்புல நடக்கும். அந்த மாதிரி இரண்டு தரப்புல நடக்காம ஒரு தரப்புல மட்டுமே வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதாவது ஐடி ஊழியரை வந்து இவங்க கூட போன 3 பேர் சேர்ந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அவர் கார் எடுத்துக்கிட்டு வெளியேறும் போதும் அவரை வெளியே ஏற விடாமல் தடுத்து இருக்கிறாங்க. அது நம்ம காணொலியில நம்ம பார்க்குறோம்.
பாத்துக்கிறோம்.
இதை தாண்டி கடத்திட்டு போகிறதுன்றதுலாம் கிடையாது. கடந்த காலத்தில் வந்து பாவனான்ற நடிகை வந்து திலீப் அவர் சூப்பர் ஸ்டார் அங்கே கேரளாவில், அவர் வந்து துரத்திக்கிட்டே போனார். அது பெரிய புகாராகி சர்ச்சையாகி அதுக்கப்புறம் கோர்ட்டு வழக்குன்னு போய் நீதிமன்றமும் சிறைன்னு போய் ரொம்ப கஷ்டப்பட்டார். அதை தொடர்ந்து தான் ஹேமா கமிட்டினே ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணாங்க. இந்த நடிகைகளுக்கு இப்படியான செக்ஸ் டார்ச்சர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பாவனா எப்படி தமிழ் சினிமாவில் வந்து ஒரு சில படங்களை நடித்தாங்களோ அதே தான் வந்து இவங்களும் அப்படி தான். யாருன்னா இந்த லட்சுமி மேனனும் பெரிய ஊர்வசியோ இல்லை வந்து ராதிகா மாதிரி வந்து பெரிய நடிகையோ அல்லது ரேவதி மாதிரி நடிகையோ அல்லது வந்து ராதா மாதிரியோ இல்லை வந்து ஊர்வசி மாதிரி நடிகையெல்லாம் கிடையாது. அதாவது ஒரு 4 படம் நடிச்சிருக்காங்க. அந்த 4 படத்தில் 2 படம் ஓடிச்சு. அந்த 2 படத்தில் ஒரு படம் தான் கும்கி. அந்த கும்கி கூட பார்த்தீங்கன்னா யானைக்காக ஓடிச்சு, இவங்களுக்காக ஓடலை.
சரிங்களா? சரி, அதெல்லாம் கிடையாது. ஒரு கவர்ச்சி காட்டி நடிக்கிற பெண்ணான்னு கூட அது கூட கிடையாது தான். சரிங்களா? தமன்னா மாதிரியோ இல்லை மற்ற நடிகை மாதிரி கூட கிடையாது. ஏதாவது ஒரு குத்தாட்டத்துக்காக வந்துட்டு ஒரு 4 கோடி 5 கோடி சம்பளம் வாங்குற நடிகையும் கிடையாது. நடித்ததே நாலு படம். அந்த 4 படமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 படம் ஓடினது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து கொம்பனாக இருக்கட்டும், கொம்பனில் வந்து கார்த்தி நடித்தார், கும்கியில் வந்து யானை நடிச்சது. இவங்க ஒன்றும் நடிக்கலை. அதனால் வந்து பெரிய நடிகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு அவங்க குடும்ப பாங்கான நடிகை, குடும்ப பாங்கான நடிகை, குடும்ப பாங்கான நடிகை, குடும்ப பாங்கான நடிகை இல்லை, குடிமை பாங்கான நடிகை. அதனால தான் போய் போய் அங்கே போயிட்டு சரக்கு அடிக்கிற இடத்துல இவங்க என்ன வேலை?
ம்.
இவங்க சரக்கு அடிக்கிறதுல இவங்களுக்கு என்ன சரக்கு? இப்போ பார் எதுக்குமா இருக்கு? சரக்கு குடிக்கிறது தானே இருக்கு.
குடிக்கிறது.
குடிக்கிற இடத்துல இவங்களுக்கு என்ன வேலை? அப்புறம் குடுமை பாங்கான நடிகை, குடுமை பாங்கான அவங்க குடிமை பாங்கான நடிகைன்றது தான் அவங்களுக்கு சொல்லணும். கரெக்டுங்களா?
ஸ்கிரீன்ல பாக்குறத வச்சு நம்பிடுறாங்க சார்.
ஸோ அதனால் வந்து நடந்த சம்பவம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அடிதடி தான். இவங்க நான் சொல்லலாம், நான் அடிக்கலை, என் கூட வந்தவங்களாம் அடிச்சுன்னு சொன்னா கூட பார்த்தீங்கன்னா அங்கே லீடு யாருன்னு பார்ப்பாங்க. இந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணம் என்னன்னு பார்க்கும்போது அவங்க தான் அக்யூஸ்டு ஒன்றா வந்துடுவாங்க. இந்த சண்டைக்கான மூல காரணம் யார், அப்படிதான் வந்து இந்த வழக்கை பார்ப்பாங்க. புகார் கொடுத்தவர் என்ன சொல்லியிருப்பாரு கேட்டால் வந்து லட்சுமி மேனனும் அவரோட சேர்ந்து வந்தவங்களும் என்னை வந்து தாக்க முயற்சி பண்ணாங்க, என்னை வழிமறிச்சாங்க.
ம்.
கார் எடுக்கும்போது குறுக்க வழிமறிக்கிறதே வந்து அதுவே அஃபென்ஸ் தான்.
ஆமா.
எந்த சண்டை போடும்போது ஒருத்தருக்கு வந்து வண்டி எடுக்கும்போது குறுக்க போய் நிற்கிறதுன்றதே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சட்டப்படி தப்பு. அது அந்த மாதிரி வந்து அவரை வந்து உள்ளே அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன கார் எடுக்க வழிமறிச்சிருக்கிறாங்க. இது யாருங்கன்னா lakshmi menon. lakshmi menon கூட வந்தவங்க சிக்கிட்டாங்க. lakshmi menon வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதுக்கு வந்து அதுக்கப்புறம் அவங்க முன்ஜாமீன் வாங்குறதா சொல்கிறாங்க.
ம்.
ஸோ நடந்த சம்பவம் வந்து இதுதான். நடிகர் நடிகைகளுக்கு வந்து பிரபலமானவர்கள்ன்றதுனால எல்லா இடத்துலையும் வந்து மரியாதையை எதிர்பார்க்கக்கூடாது. நடிகைன்றது தானே நடிகை நடிகர் இருக்குன்னா தான் வந்து ஒரு விஐபி நினச்சக்கூடாது. நல்லா கொஞ்சம் செலிபிரிட்டி வேற, விஐபி வேற.
உண்மை.
இங்கே பல நடிகர் நடிகைகளுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப எளிமையாக இருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம்.
ம்.
ஆனால் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மனசுக்குள்ள நாம் வந்து ஒரு விஐபி, செலிபிரிட்டின்னு இல்லை, நம்ம விஐபின்னு நினச்சிக்கிறாங்க. போகிற இடத்துல நமக்கு மரியாதை கிடைக்கணும், ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கணும். அவங்களுடைய அந்த அப்ரோச்சே பார்த்தீங்கன்னா தன்னை விஐபியாக நினச்சிக்கிறது தான். பிரபலமானவர்களை தான், எல்லாம் தான் பிரபலம். ஜிபி முத்து கூட தான் பிரபலம், நம்ம வாட்டர் திவாகர் கூட தான் பிரபலம். யார் பிரபலம் இல்லை, பிரபலமே ப்ராப்ளம் தான். அதனால அந்த மாதிரி மைண்ட் செட்டில் போகும்போது அங்கே போகிற இடத்துல தனக்கு முன்னுரிமை கிடைக்கணும்னு எதிர்பார்த்து அந்த மாதிரி ஒரு சர்ச்சையில தான் வந்து அங்கே சிக்கலாயிருக்கு. சில பேர் இருக்காங்க கேட்டால் அவங்க வந்து அவங்க பொருட்படுத்தவே மாட்டாங்க. அவன் எவ்வளோ பிரபலமாக இருக்கட்டும், நமக்கு என்ன, அவன் விஐபி கிடையாது. விஐபின்றது வேற. அரசு நிர்வாகத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் சொல்ல முடியும் விஐபின்னு சொல்லிட்டு. இங்கே சினிமா நடிகர்லாம் விஐபின்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படிதான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு.
சார், லக்ஷ்மி மேனனோட 3 நண்பர்களையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்க தான் ஆள் தலைமறைவா இருந்தாங்க. அப்புறம் கேரளா உயர்நீதிமன்றத்துல ஜாமீன் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கும் இந்த வழக்குக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார். ஆனா வீடியோல நம்மளால தெளிவா பார்க்க முடியுது இவங்க தான் அப்படின்னு.
அதான் அப்படிதான். அப்படி இல்லைம்மா, இதெல்லாம் வந்து ஆரம்ப கட்டம் இதெல்லாம், சரிங்களா? இது வந்து ஒரு ப்ரிலிமினரி ஸ்டேஜில் வந்து இதை தான் சொல்லுவாங்க. ஒரு ஆன்டிசிபேஷன் பெயில் மூவ் பண்ணும்போது எனக்கு இதுக்கும் தொடர்பே இல்லை, என்னை கோர்த்துட்டாங்க, எல்லாம் மேலே பொய் வழக்கு போட்டாங்க, இதை நான் நீதிமன்றத்தில் சட்டப்படி என் மீதான வழக்கை வந்து நான் குற்ற வழக்கை நான் சந்திப்பேன், ஆனால் என்னை கைது நடவடிக்கையிலேருந்து என்னை வந்து பார்த்திங்கன்னா வந்து தடுப்பு வேணும், எனக்கு கைது செய்யறதை என்னை தடுக்கணும், மற்றபடி என் வழக்கை நான் சந்திக்கிறேன், நீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது நான் குற்றமற்ற நான் நிரூபிக்க முடியும் என்னால், அப்படி தான் சொல்லி தான் வந்து இவங்க கேட்பாங்களே. ஒரு ஆன்டிசிபேஷன் பெயில் கேட்கும் போது யார் வந்து ஆமாங்க நான் தான் வந்து அவர் அடித்தேன், என் கூட வந்து நான் தான் அடிக்க சொன்னேன் சொல்லுவாங்க?
ம்
கிடையாது. எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. அதை தாண்டி சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஜெயிலில் போட்டாக்கா எனக்கு வந்து சுகரு, எனக்கு வந்து கிட்னி சரி கிடையாது, 2 கிட்னியில் ஒன்று தான் வேலை செய்யுது, இப்படி உடல் உபாதைகளும் சொல்லியும் கேட்பாங்க ஏபி கேட்கும் போது. இதான் அதுக்கான மெடிக்கல் ப்ரூஃப்லாம் கூட வைப்பாங்க. இதை நான் வந்து டெய்லி நான் வந்து டேப்லெட் எடுக்கணும், நான் டெய்லி நான் வந்து மெடிக்கல் செக்கப் போகணும், இந்த மாதிரி ஏதாவது மருத்துவ காரணங்களை சொல்லியும் முதல்ல குற்றமற்றவன்னு சொல்லி, அதுக்கப்புறம் மருத்துவ காரணங்கள், அதுக்கப்புறம் ஃபேமிலி சுச்சுவேஷனு, அது இது எல்லாம் சொல்லி, இப்போ கஸ்தூரி வந்து தனக்கு டிசபிள்டு சைல்டு இருக்குன்னு சொல்லி கேட்டு வாங்கினாங்கல்ல, ஏபி வாங்கினாங்க.
ம்
அந்த மாதிரி வந்து சில காரணங்கள் சொல்லி கேட்டு ஏபி மூவ் பண்ணாங்க. எல்லாருமே வந்து ஏபி மூவ் பண்ணுறவங்க, ஆன்டிசிபேஷன் பெயில் அந்த மூவ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து என்னென்னா தன் மீது குற்றம் இல்லைன்னு சொல்லி தான் அவங்க கேட்பாங்க. குற்றம் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கேஸ் நடக்கும்போது பாதகமாயிடும்ல, ஐயோ ஏபி வாங்கும் போதே இவர் வந்து குற்றத்தை ஒத்துக்கிட்டாருன்னு ஆயிடும், சரிங்களா?
ம்.
அதனால இந்த இப்படி சொல்லி தான் கேட்பாங்க. வழக்கு நீதிமன்றத்தில் வரும்போது அந்த வழக்கு வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
சார், லக்ஷ்மி மேனனா ஒரு நடிகையா நம்ம பார்த்திருக்கோம். நீங்க சொன்ன மாதிரி குடும்ப பெண் கேரக்டர்லாம் அவங்களுக்கு ரொம்ப மேட்சா இருக்கும். இதை பார்க்கும்போது இவங்க இப்போ மது அருந்திட்டு இவ்வளோ ஒரு ரகலையில ஈடுபடுறாங்க, மார்க்கெட் போனா ஏன் இப்படி எல்லாம் பண்ணணுமா?
மார்க்கெட் போச்சுன்னு யார் சொன்னது உங்களுக்கு?
இல்ல சார், காமன் பீப்புள் அந்த கமெண்ட்ல பண்ணுவாங்களா சார்?
காமன் பீப்புளோட காமன் அப்புறம் என்ன சொல்லிடுவாங்க. காமன் பீப்புள் யார் சொல்றது? மார்க்கெட் போச்சுன்னு யார் சொன்னது? முதல்ல அவங்க மார்க்கெட் இருக்குது, முதல்ல அவங்க மார்க்கெட் இருக்குதுன்னு யார் சொன்னது?
ஏன்னா இப்ப அவங்களுக்கு படங்கள்
நான் தான் சொல்றேன், நடிச்சதே 4 படம் தானே. அவங்க மார்க்கெட் இருக்குதுன்னு யார் சொன்னது? முதல்ல இருந்தால் தானே போகிறதுக்கு. நடிச்சது 4 படம், அந்த 4 படத்தில் ஒன்று கார்த்திக்காக ஓடிச்சு கொம்பன் படம், இன்னொன்று கும்கி வந்து யானைக்காக ஓடிச்சு, அவ்வளோதான். இவங்களுக்கு என்ன பெரிய நான் அதெல்லாம் சொல்றேன், நான் ராதிகா மாதிரி நடிகையா சொல்லுங்க.
இல்ல.
நான் வந்து பழைய சாவித்திரி மாதிரிலாம் நான் கேட்கவே இல்லை. ராதிகா மாதிரி இல்லை, ரேவதி மாதிரி நடிகையா, ஊர்வசி மாதிரி நடிகையா, ராதா மாதிரி நடிகையா, இல்லை இந்த இவங்க காலத்திலே எடுத்துங்க சாய் பல்லவி மாதிரி ஒரு நடிகையா, என்ன நடிச்சிருக்கிறாங்க?
இல்ல.
நடிப்பு நடிப்புன்றீங்க, என்ன நடிச்சிருக்கிறாங்க சொல்லுங்க? ஒன்றும் கிடையாது. எல்லாம் சசிகுமார் பண்ண வேலை சொல்றேன் நான். இவங்கெல்லாம் வந்து ஒரு நான் தான் சொல்றேன்லம்மா, நடிக்க வந்துட்டா மட்டும் போதும். நான் சாய் பல்லவி நான் எதுக்கு சொல்றேன்? அதே அவங்க டிஸ்ட்ரிக்ட்லேயே விட்டுருவோம், நம்ம கேரளாவே விட்டுருவோம், நம்ம தமிழ்நாட்டு வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வரும். சாய் பல்லவி அமரன் நடிச்சது நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? அந்த கேரக்டரோட போய் உட்காந்துட்டாங்கல்ல, அந்த கேரக்டரை ஒன்றி போயிட்டாங்க.
ம்.
இன்றைக்கும் சாய் பல்லவினா நமக்கு டக்குன்னு அமரன் படம் ஞாபகம் தானே வருது.
நிச்சயம்.
அந்த மாதிரி ஒரு நடிகையை சொல்லுங்க. நடிகைனா வேறம்மா, நடிகைனா அதுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குல்ல.
இல்ல சார், பொதுவாகவே ஏன் சார் இந்த நடிகர்களா இருக்கட்டும் நடிகைகளா இருக்கட்டும் இந்த மது பழக்கத்திற்கு அடிமையாகி வெளிச்சத்திற்கு வந்துருதே சார் அந்த விஷயம்.
அப்படிலாம் கிடையாது. நடிகை மட்டும்தான் சரக்கு அடிக்கிறாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படிதான் நினைக்கிறேன். இல்லை அப்படிதான் நீங்க நினைக்கிறீங்க. நடிகைக்கு மட்டுமே கிடையாது, எல்லாமே நடிகைகளும் கிடையாது.
முக்காவாசி.
எல்லா பெண்களும் நான் சொல்லலை. சில வந்து பிரபலமானவர்கள் வந்து பலவிதமான பிரபலங்கள் இருக்காங்க இங்கே.
ம்
தொழில் ரீதியான பிரபலங்கள் கூட இருக்கிறாங்க. அந்த சர்க்கிளில் போனீங்கன்னா தான் அவங்க வருவாங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது நடிகை போய் குடிச்சாதான் உங்களுக்கு பெருசாக தெரியுது. ஆனால் பிரபலம் எந்த வட்டமானா இருக்கட்டும், ஒரு சர்க்கிள் இருக்கு இல்லையா, அந்த சர்க்கிளில் யார் பிரபலமாக இருக்கிறாங்களோ அவங்க வந்து அங்கே சரக்கு அடிக்கிறத விட பார்க்கலாம். நாம் அங்கே போகிறதுனால நமக்கு தெரியுது இல்லை,
ம்
அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். நீங்கள் ஒரு தடவை போய் பார்த்தீங்கன்னா, சும்மா போய் பாருங்கள். நீங்கள் அதுக்காக சும்மா போய் பார்த்தீங்கன்னா அங்கே யாரெல்லாம் வராங்கன்றது தெரிஞ்சுக்கலாம். இங்கே சில கிளப்லாம் இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க, ஆச்சரியப்படுவோம். நம்ம போனால் ஐயோ இவங்களா அப்படின்னு சொல்லி கூட நம்ம ஆச்சரியப்படுவோம். அந்த கிளப்
நடிகைகள் பண்றது உடனே வெளிச்சத்திற்கு வந்துருதா?
பிரபலமாக வந்து கேட்டினா அவங்க செலிபிரிட்டிலேயே கேட்டினா யார் வந்து ஆன் ஸ்க்ரீனில் வரவங்க இவங்கெல்லாம், மற்றவங்க ஸ்க்ரீனில் வர மாட்டாங்க.
ம் ம்
ஒரு தொழிலதிபராக இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், தொழில் முதலீட்டாளர் பெரிய வந்து பிரபலமாக இருக்கிறாங்க, இல்லை வேற ஒரு ஃபீல்டில் வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கிறாங்கன்னா அவங்க ஆன் ஸ்க்ரீனில் வரமாட்டாங்க. இவங்க ஆன் ஸ்க்ரீனில் வராங்கல்ல, ஸோ அப்படி வரும்போது தானே அவங்க பிரபலமாக வராங்க.
ம் நிச்சயமா.
அதாவது என்ன கேட்டால் சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எளிதில் கவரக்கூடிய ஒரு பிம்பம். அந்த மாதிரி நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டக்குன்னு வந்து கேமராவில் சிக்கிடுவாங்க. நம்ம அதை பற்றி பேசுவோம். இதே மற்றவர்கள்லாம் அவங்க யாருன்னு தெரியாது நமக்கு தெரியாது. அந்த சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு தெரியும்.
சார், இந்த கேஸ்ல வந்து lakshmi menon அரெஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்கா, இல்ல பெயில்னு சொல்லி எஸ்கேப் ஆயிருவாங்களா?
அப்படிலாம் எஸ்கேப்லாம் வழக்கு போட்டாச்சு. அந்த எப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்களோ அந்த கேஸ் அன்னைக்கு வரும். அப்போ அந்த கேஸில் போயிட்டு இவங்க வந்து இவங்க ஒரு வழக்கறிஞர் வச்சு நான் குற்றமற்றவன்னு சொல்லிட்டு வாதிடுவாங்க. அரசு தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க குற்றம் செய்தாங்கன்னா இவங்க எஃப்ஐஆரில் என்ன கொடுத்துருக்கு, அதுக்கப்புறம் யாரெல்லாம் அங்கே சாட்சியம் இருக்கிறாங்களோ அவங்களை கொண்டு போய் நிற்க வைப்பாங்க. ஸோ சாட்சியம்லாம் வந்து ஆமாம் இவங்க சண்டை போட்டாங்க, இவங்க அடித்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா அந்த சாட்சி நிமிஷம் அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கன்விக்ஷன், அவ்வளோதான்.
ம்.
ஒன்றும் பெரிய வந்து கொலை குற்றம் கிடையாது, அடிதடி சண்டை தான். ஆனாலும் வந்து ஒரு பொது இடத்துல வந்து இவங்க வந்து
இல்ல சார், ஒரு ஐடி ஊழியரை கார்ல கடத்தி கார்லயே அடிச்சு நடு ரோட்ல இறக்கி விட்டு போயிருக்காங்க அப்படின்னா.
ஐடி ஊழியர்னா என்ன பெரிய சயின்டிஸ்டை சொல்ற மாதிரி சொல்றீங்க?
இல்ல சார், நார்மல் மேனா இருந்தாலும் ஓகே தான்.
அம்மா, ஒரு ஊழியர் அவ்வளோதான், ஐடி ஊழியர் அவ்வளோதானே, அவ்வளோதானே, அவனும் ஒரு ஊழியர் தானே, அவ்வளோதானே.
ம்.
அதோட இன்னும் ஏதாவது ஐஏஎஸ்ஆ இல்லை இல்லைம்மா, நீங்கள் சொல்றது என்ன, யாரையும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க.
இல்ல சார், யாரையுமே இந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல சார்.
இப்போ சொன்னீங்களா இது கரெக்டு, இப்போ சொன்னது கரெக்டு.
இல்ல சார், இந்த கேஸ்ல அவரு சார், இந்த கேஸ்ல அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு,
அவர் ஒரு ஐடி ஊழியர் என்ன, ஐடி ஊழியர் சரக்கு ஐடி ஊழியர்னா அங்கே சாமி கொண்டு போனா நான் கேட்குறேன் உங்களுக்கு, நீங்கள் சொல்லுங்க. ஐடி நீங்கள் பாருங்க, நான் சொல்ல யாரையும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க.
அவரும் குடிக்க தான் போயிருக்கு.
ஒரு ஐடி ஊழியரே அடிச்சுன்னா ஐடி ஊழியர் தண்ணி அடிக்க தானே போயிருக்கிறாங்க.
சரி.
அப்புறம்
இந்த கேஸ்ல அவர் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால
அங்கே சண்டை என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. இவன் குற்றம் சாட்டினும் புகார் கொடுக்குறான். அந்த புகார் அடிப்படையில் வந்து அவங்க வந்து வழக்கில் வந்து முகாந்திரம் இருந்தால் மட்டும்தான் வந்து போலீஸ் நடவடிக்கை எடுப்பாங்க. இதெல்லாம் அங்கே நடக்குதே நீங்கள் சந்தோஷப்படணும். இங்கெல்லாம் ஒரு காலத்தில் நடக்கவே இல்லை.
ம்.
கொரோனா பீரியடில் ராஜமாதா பொட்டி பொட்டியாக எடுத்துன்னு வந்தாங்க காரில் வச்சு. ராஜமாதா வழக்கு பதிவு பண்ணிட்டாங்களா? இவங்க பாவம் வந்து சரக்கு அடிக்க தான் போயிருக்கிறாங்க அங்கே. யாரு? lakshmi menon. அது அங்கே கை கலப்பாயிடுச்சு, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
ம், ம்.
ராஜமாதா காரில் வச்சு கேஸ் கேஸாக எடுத்துன்னு வந்தாங்க.
ஆனாலும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல.
என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? போலீஸ் மடக்கிட்டாங்க. போலீஸ் வந்து மடக்கி சர்ச் பண்ணி அது வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ராஜமாதா வந்து சரக்கு எடுத்துன்னு வந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ராஜகுரு கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வருது, எடப்பாடி கவர்மெண்ட் அப்படியே விட்டாங்க. போலீஸ் என்ன செய்யும்? போலீஸ் என்ன செய்வாங்க?
ஒண்ணும் பண்ண முடியாது.
பிடிக்கிறது தான் வேலை. சமீபத்தில் கூட இப்போ ஒரு 2 நாள் முன்னாடி கூட பார்த்தீங்க, ஒரு அன்டைமில் இந்த மாதிரி வந்து ஒரு பாதுகாப்பு நிமித்தமாக ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதுவும் கசப்பாக தெரியுது. என்ன செய்யணும்? போலீஸு ஃப்ரீயாக வந்து கட்டை இழுத்து விட்டு நீங்கள் எக்கடாவது எப்படியாவது போங்கன்னு சொல்லிட்டு போகணும். அதுக்கு எதுக்கு போலீஸு? போலீஸுனா ஒரு இடத்துல வந்து அவங்க செக் பண்ணும்போது சில அறிவுறுத்தல் கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து நம்ம நன்மைக்கு தான் அது எல்லாமே. ஏதோ இதை சொன்னால் போலீஸ் சப்போர்ட் பண்ணுறோன்னு இவங்க எல்லாரும் ஒரு
இல்ல சார், அது போலீஸ்க்கே பேக் ஃபயர் ஆன மாதிரி எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா,
அம்மா பேக் ஃபயரு ஃப்ரண்ட் ஃபயர் அப்புறம் ஏதாவது சொல்லிட போகிறோமா அவங்களுக்கு?
இல்ல சார், எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா,
இதெல்லாம் கேட்கணுமா? இதெல்லாம் கேட்கணுமா? தருதலை இங்க நிறைய உருவாகிட்டே இருக்குது. இது வந்து காவல்துறை வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்கணும். அதுக்கு பப்ளிக் சப்போர்ட் பண்ணணும். இந்த பப்ளிக் வந்து சப்போர்ட் பண்ணதான் நீங்க 10 பேர் பேசுறான்னு வச்சுலாம் நீங்க சொல்லாதீங்க. ஒரு மிட் நைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரியான சில விஷயங்கள் அவங்க பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு டவுட் வருது, இது சரியில்லைன்னு தெரியுது. ஒரு கட்டுப்பாடு வேணாமா? காவல்துறைனா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தானே. அப்போ வந்து அவங்களுக்கு கிடையாது, அது கட்டுப்பாடு தான் நமக்கு வேணுன்றது தான். அதனால இதெல்லாம் வந்து இதை கூட போலீஸ் கேட்கக்கூடாதுன்னா அப்போ போலீஸ் எதுக்குன்னு கேட்கிறேன் நான். இதை கூட போலீஸ் கேட்க உங்களை இஷ்டத்துக்கு நீங்க விட்டுருந்தா அப்போ நாளைக்கு திடீர்னு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துன்னா அப்போ அதே போலீஸ் ஸ்டேஷன் தான் நம்ம போய் நிற்கிறோம். இதெல்லாம் கேட்கணும். மிட் நைட்ல ஒரு பொண்ணு தனியாக போறேன்னா இங்கே போறோமா ஏது போறோம்னு சொல்லி கேட்கலாம், தப்பு கிடையாது. இல்லை 2 பேரும் ஆணும் பெண்ணும் போனா கூட நீங்க யார் என்னன்னு கேட்கலாம், தப்பு கிடையாது. அது எப்படி தப்பாயிடும்?
ஆனா இதுல சிலர் போலீஸே திட்டிட்டு இருந்தாங்களே சார், பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதா நீங்க ஏன் வரீங்க இந்த டைம்ல, நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னாங்க.
அம்மா அதெல்லாம் நீங்க சும்மாமா அதான் சொன்னேன், கண்ட்ரோல் இல்லாத நீங்க சுதந்திரத்தை நீங்க வந்து பண்ணீங்கன்னா அது காட்டு மிராண்டித்தனம் மேடம். கட்டுப்பாடற்ற சுதந்திரம் காட்டு மிராண்டித்தனம். முதல்ல இந்த வாசகத்தை எழுதணும் எல்லா இடத்துலையும். கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரம் வந்து காட்டு மிராண்டித்தனம் ஆயிடும். ஒரு கண்ட்ரோல் வேணும் இல்ல, தப்பு. நீங்க நான் என்ன சொல்றேன், உங்களை வந்து பிரைவசின்றதுக்கு ஒரு வரம்பு இருக்கு.
நிச்சயமா.
ராத்திரி 1 மணிக்கு 2 மணிக்கு போறீங்க, அங்க ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா போனவன் நல்லவனா கெட்டவனா எவ்வளவு நாட்டம் நடக்குதுமா, எத்தனை விதமான கிரைம் நடக்குது தெரியுமா?
ம்.
எத்தனை விதமான கிரைம் நடக்குது.
டெய்லி நியூஸ்ல பார்த்துட்டு தானே.
அதெல்லாம் வந்து இது கேட்கணும். இதெல்லாம் கேட்கலனா தான் போலீஸ் வந்து நடவடிக்கை இல்லைன்னு அர்த்தம். போலீஸ் கேட்கணும். கேட்டாங்கன்னா நல்ல போலீஸ் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ராத்திரி 1 மணிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஆணும் பொண்ணும் தனியாக போகிறோம், நீங்கள் யார் என்னன்னு கேட்கணும். கேட்கறது தப்பு கிடையாது. கூட இருக்கிறவன் நல்லவனா கிரிமினலான்றது எப்படி தெரியும்? யாராலும் அதெல்லாம் வந்து சும்மா இதெல்லாம் ஒரு 10 பேர் வந்து இப்படி இழுத்து வர்றது. அதெல்லாம் கேரளா போலீஸ் இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நடிகை கிடிகையெல்லாம் பார்க்கல. ஒரு பார்ல சண்டை, ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் போய் நீங்க குற்றம் பண்றோம் நீங்க நிரூபிச்சுட்டு வெளியே வாங்க. புகார் கொடுத்துருக்காங்க, அடிச்சிங்க பிடிச்சிங்கன்னு சொல்லிட்டு. யாரா இருந்தாலும் அதான் தானம்மா. ஓ, யாரும் குத்தி காட்டணும்னு நான் சொல்ல.
ம்.
தினம் வந்து சவுக்கு சங்கர் வந்து போலீஸை வந்து குறை சொல்றதை நம்ம பார்க்குறோம். அது உண்மை பொய்கிட்டே நம்ம போவேணாம். தினமும் படிக்கிறத பார்க்குறோம். வந்து இந்த போலீஸ் சரியில்லை, அந்த போலீஸ் சரியில்லை, அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, எல்லாம் தினமும் பார்க்குறோம். ரைட். ஆனால் நமக்கு பாதுகாப்பு யாரு? அவர் தானே. வீட்டில் வந்து வேஸ்டேஜ் தண்ணி ஊற்றின உடனே சவுக்கு சங்கர் போன இடம் எது?
Police station.
ஐநா சபைக்கா போனார்?
இல்ல.
எங்கே போனார்? அதே போலீஸ் ஸ்டேஷன் தான் போனார். அவரே சொல்றார், வேற வழி இல்லை. தெரியுது இல்லை, தெரியுது இல்லை. அப்புறம் நீங்கள் டெய்லி வேஸ்டேஜ் வாட்டர் நீங்கள் ஊற்றி நிற்கிறீங்க காவல்துறை மேலே. உங்கள் வீட்டில் வேஸ்டேஜ் வாட்டர் ஊற்றணும்னா நேராக நீங்கள் போனது எங்கே போனீங்க?
Police station.
உங்கள் மாநிலம் சொன்னால் வேஸ்டேஜ் வாட்டர் அங்கே போய் நின்றுட்டீங்க. இந்த வேஸ்டேஜ் வாட்டருக்கு பயந்துங்கன்னு அந்த வேஸ்டேஜ் வாட்டர் போய் நின்னீங்க தானே? இப்போ புரியுதுங்களா? எல்லா போலீஸும் கெட்டவங்களும் கிடையாது. அதுக்காக வந்து போலீஸ் இந்த தப்பு பண்ண போலீஸ்லாம் நான் நல்லவங்களும் நான் சொல்லவே இல்லை. தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிக்கிறான்.
ம்.
5 பேர் ஜெயிலில் இருக்கிறான், 9 பேர் ஜெயிலில் இருக்கிறான். தப்பு பண்ணவும் ஜெயிலில் இருக்கிறான். அதுக்காக எல்லா போலீஸும் கேட்டால் நமக்கான வளையத்தை நாமளே உடச்சிட்டோம்னா அவ்வளோதான், நமக்கு பாதுகாப்பு கிடையாது. நம்ம குடும்பத்துக்கோ நமக்கோ யாருக்கும் பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். நமக்கான வேலி நாமளே அமைச்சிருக்கணும். அந்த காவல்துறைன்றதை நாமளே அதை உடைக்கூடாது.
நிச்சயமா சார். இந்த lakshmi menon சர்ச்சை குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.